சென்னையில் நடைபெற்ற மொஹரம் ஊர்வலத்தில் ஷியா முஸ்லிம்கள் திரளாக கலந்து கொண்டனர். இஸ்லாமிய நாட்காட்டியின் முதல் மாதமான மொஹரம் மாதத்தின் 10வது நாள் புனித நாளாக முஸ்லிம்களால் கருதப்படுகின்றது. ஷியா முஸ்லிம்கள் இந்த தினத்தை துக்க நாளாக கடைபிடிக்கின்றனர். கிபி 680ஆம் ஆண்டு ஈராக்கின் கர்பலா நகரில் நடைபெற்ற போரில் இறுதி தூதர் முகமது நபியின் பேரன் ஹுசைன் உயிர் தியாகம் செய்ததை நினைவு கூறும் விதமாக ஷியா முஸ்லிம்கள் தங்கள் உடலை வருத்தி துக்க தினத்தை அனுசரித்தனர். இதனையொட்டி சென்னை திருவல்லிக்கேணி மீர்சாப்பேட்டை பகுதியிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்ட ஷியா முஸ்லிம்கள் பிளேடு உள்ளிட்ட ஆயுதங்களால் தங்கள் உடலில் அடித்துக் கொண்டனர். தொடர்ந்து அண்ணா சாலை 1000 விளக்கு மசூதியில் சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது.
இஸ்லாம் என்றைக்கும் தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு மார்க்கம் என்பதை உலகத்திற்கு எடுத்து சொல்வதற்காக தான் இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை இந்த மொஹரம் மாதம் 10ஆம் நாள் உலகம் முழுவதும் இருக்கிற ஒவ்வொரு இஸ்லாமியனும் அவருக்கு நன்றி செலுத்தி சிறப்பு தொழுகை நடத்தி அவருக்காக இறைவனிடத்திலே பிரார்த்தித்து கண்ணீர் விட்டு அழுது தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்துவதற்காக எல்லோரும் கருப்பாடை அணிந்து என்றைக்கும் நாங்கள் இமாம் ஹுசைனுடைய படையில் தான் இருப்போம், இமாம் ஹுசைனுடைய படையில் தான் நாங்கள் நடப்போம், என்றைக்கும் யதீதை எதிர்ப்போம். அன்றைக்கு யதீதை எதிர்த்தோம், இன்றைக்கு யதீதியத்தை அதாவது ISISஐ இன்றைக்கும் எதிர்ப்போம் என்பதை பறைசாட்டுகிற நாள் தான் இந்த ஆஷுரா மொஹரம் மாதம் 10ஆம் நாள்.